ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு எப்படி ரெடி செய்யலான்னு பார்க்கலாம். புது விளக்காக இருந்துச்சுன்னா நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பழைய விளக்கு இருந்தால் கூட இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு வருஷமும் நம்ம க்ளீன் பண்ணி தான் விளக்கு ஏற்றணும். பாருங்க, பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு காட்டன் துணியை வச்சு இது ஃபுல்லாக நான் தொடச்சி எடுத்துக்கலாம். அம்மா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான விளக்கு இருக்குங்க. வீடு மொத்தத்தையும் நாங்கள் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வைப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி வைக்கிறதுல மினிமம் அஞ்சு அகல் விளக்கு ஏற்றுக்குவேன். ஏன்னா பஞ்சபூதன்றதுனால நான் அஞ்சு விளக்கு ஏற்றிருக்கேன். நம்ம வீட்டில் ஆஸ் யூஸ்வலாக நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்குலாம் ஏற்றுவோம் இல்லைங்களா, அது செப்ரேட்டு. நான் மண் விளக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு விளக்கு ஏற்றுவேன். இதை வந்து நம்ம நல்லா துணியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது சின்ன வயசுலாம் இருக்கும்போது செய்யும்போதுன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. எல்லார் வீட்லேயும் அவங்க வீட்டில் விளக்கு கழுவிட்டிங்களா, எங்கள் வீட்டில் விளக்கு கழுவிட்டோம்னு சொல்லிக்கிட்டே வேலை செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் வந்து விளக்குக்கு எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் இங்கே ரெடி பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மஞ்சள் எடுத்துகிட்டு ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போது நார்மல் தண்ணியில் நம்ம கலந்து வைக்கும் போதும் ரோஸ் வாட்டரில் கலந்து வைக்கும் போதும் டிஃப்ரெண்ட்டு தெரியுங்க உங்களுக்கு, நல்ல வாசமாக இருக்கும். அதனால தான் இப்போது சாமின்னாலே நல்ல வாசனை பிரியர்னு சொல்லுவாங்க. வாசனை இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த பொடி பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி இந்த பொடியும் நம்ம கலந்து வைக்கும்போது மஞ்சள், ரோஸ் வாட்டர் இந்த பொடியை மூணுமே கலந்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குங்க வாசனை. இப்போது மஞ்சள்லாம் கலந்து வச்சுருக்கல, இந்த விளக்கு வச்சு ஒரு முக்கு முக்குனா சுற்றி லைனாக வந்துருங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம எல்லா விளக்கையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
ஏன் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்த்திகை தீபங்க. நம்ம ஊர் செம்ம ஃபேமஸாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாம் போடுவாங்க. விளக்கு போடும்போது இந்த ஒரு பொடியை மட்டும் சேர்த்து எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா விளக்கு எரியும் போது அவ்வளோ ஒரு தெய்வீக மணமாக இருக்குங்க. நீங்கள் வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயில் கூட நீங்கள் இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடிட்டுனா வாசம் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ நெய் யூஸ் பண்ணுறவங்க கூட இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து கொடுத்துட்டோன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். பதினஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன். லவங்கப்பூ பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கலாம். இது மூணுமே அவ்வளோ ஒரு சூப்பராக மணமாக இருக்குங்க. அரைக்கணுன்னா எல்லாத்தையும் மூணும் சேர்த்து அரைச்சிடக்கூடாது. நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஏலக்காவும் லவங்கையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பச்சை கற்பூரத்தை சேர்க்கணும். இல்லைன்னா நீங்கள் சூடோடு இருக்கும் போதே சேர்த்திங்கன்னா வாசம் வந்து நம்மளுக்கு கம்மியாகிடுங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்திங்கன்னா நான் ஏலக்காவையும் லவங்கையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்படியே அரைச்ச பின்னாடி ஒரு ஜல்லடை வச்சு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், மேலே இப்படி தான் இருக்கும். ரொம்ப நீங்கள் அடிச்சிங்கன்னா ஹீட் ஆகிடுச்சுன்னா வாசம் மாறிடும். ஓரளவுக்கு அரைப்பட்டால் போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜலிச்சு வந்திருக்கு. அதனால் ஜலிக்கும் போது ரொம்ப ப இதுவாக ஜலிக்காமல் கொஞ்சம் கொர கொரவாக ஜலிச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வாசம் தாங்க முக்கியம்.
இது பார்த்திங்கன்னா பொடி இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வரும். நம்ம இதை வந்து பத்திரமா சேவ் பண்ணி வைக்கணுங்க. காற்று போகாமல் வச்சா மட்டும்தான் இது வந்து மணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் பச்சை கற்பூரத்தை எடுத்திருக்கேன். இது வந்து கையாலே நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லா பொடி பொடியாக ஆகிடும். இந்த பொடியும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக மணமாக இருக்குங்க. தெய்வீக மணமாக இருக்கும். கலக்கும் போதே கொஞ்சம் கைக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி கலந்து எல்லாம் ஈவனாக வர மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பொடி வந்திருக்குன்ட்டு. இந்த ஒரு பொடி தாங்க அவ்வளோ ஒரு சூப்பராக மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம ஊர் திருவண்ணாமலையில் தீபங்க. நான் என்னால் போக முடியல. என்ன மாதிரி எத்தனை பேர் வந்து வெளியூரில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் இருக்கீங்க, என்ன மாதிரி எத்தனை பேர் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இந்த ஒரு பொடி மட்டும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஹேர் போகாத பாக்ஸில் நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். நாளைக்கு கிரிவலம் சுற்றுறவங்களாம் பார்த்திங்கன்னா சேஃபாக சுற்றிட்டு வாங்க. குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் கூட்ட நெரிசல் இல்லாத இடத்துல பார்த்து நல்லா சேஃபாக சுற்றிட்டு வாங்க.
கார்த்திகை தீபம் திருவிழானா பத்து நாள் நடக்குங்க. பத்து நாளுக்கும் நம்மளுக்கு ஸ்கூல் லீவு தாங்க. சித்தப்பா பசங்க, பெரியம்மா பசங்க எல்லாம் கும்பலாக இருந்து அந்த குட்டி வயசில் அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி நான் நினைக்க பா நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ மிஸ் பண்ணுறேங்க. எனக்கு இன்றைக்கும் நினச்சி பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ தான். இந்த த்ரீயை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து மஞ்சள் வைப்பாங்க, ஒருத்தர் குங்குமம் வைப்பாங்க, ஒருத்தர் எண்ணெய் ஊற்றுவாங்க. ஒரு ஒரு வேளை ஒரு ஒருத்தராக எடுத்து செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. கூட்டு குடும்பம்னாலே அந்த ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போது தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம திரியில் வந்து கற்பூரம் வச்சிட்டோம்னா நம்ம தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக டக்குன்னு பிடிச்சிக்கும், எரிஞ்ச தீபம் வந்து எரிய ஆரம்பிச்சிரும். இல்லைன்னா நம்மள வந்து அந்த காற்றுல அணைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த ஒரு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம கார்த்திகை தீபத்துக்கு நான் இன்றைக்கி தீப விளக்குலாம் ரெடி பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி கார்த்திகை தீபத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்க. நானும் சந்தோஷமாக பெங்களூரில் கொண்டாடுறேன். ஓகே, பபாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.